ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமரு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு தொடக்கத்தில் ஆரம்பத்தில் ஒரு 2 மாத காலம் நற்பலன்களை ஏற்படுத்தினாலும் மார்ச் 26ஆம் தேதி மிகப்பெரிய கிரகங்கள், அதாவது ஆண்டுக்கு 2.5 முறை சனி பகவானும், ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவானும், ஆண்டுக்கு 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ராகு பயிற்சியாவது இந்த ஆண்டு நிகழப்போகுது. இந்த ஆண்டு நிகழதில் மார்ச் 6ஆம் தேதி, அதாவது நம்ம வாக்கிய பிரகாரம் 7ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அதே இது இந்த ஆண்டு ஆரம்பத்தில் உங்களுக்கு குருபலன் நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு வைகாசி மாதம் 12ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு மாறுறாரு. 12ஆம் இடத்துக்கு மாறி 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே இது இந்த ஆண்டு உங்களுக்கு 7இல் இருந்த ராகு 6ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அதாவது ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கு கேதும் போகிறாரு. இந்த ஆண்டு ஆரம்பத்தில் மாத தொடக்கத்தில் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு வைகாசி மாதம் வரைக்கும் எங்கு போனாலும் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். வேலையில் இருப்பவர்களுக்கு, அரசு வேலையில் இருப்பவர்களும் சகா ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். அதே இது வேலையில் இருக்கும் பெண்களுக்கும் எல்லோருடையுமே பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வேலை தேடுபவர்கள் சற்று ஒரு 4 மாதங்கள் வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். படித்த இளைஞர்கள் புறாமே, பெண்கள் புறாமே, படித்த பெண்கள் புறாமே ஒரு 4 மாதங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு கொஞ்சம் சிரமப்பட்டு கிடைக்கும். அதே இது இந்த ஆண்டு இறுதியில் உங்களுக்கு எல்லா நற்பலன்களும் ஏற்படும். கடந்த 6 மாத காலங்கள் ஒரு மீடியமாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நற்பலன் எடுக்கணும். இதில் என்ன ஒரு உங்களுக்கு இதுனா 6 7 கூடிய குரு சனி பகவான் வந்து 8ஆம் இடத்தில் பயிற்சி பெற்று, அதே இது வந்து 5 8 கூடிய 12இல் உச்சம் பெற்று 8ஆம் இடத்தை பார்ப்பது, தான் வீட்டை தானே பார்ப்பார். அப்படின்னா வைகாசி மாதத்திற்கு மேல் உங்களுக்கு வெகு சிறப்பான பலன்கள் ஏற்படும். இந்த ஆண்டு ஆரம்பத்தில் வந்து கணவன் மனைவியில் அனுசரித்து செல்ல வேண்டும். விட்டு கொடுத்து போவது நல்லது. அதே இது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஆடம்பர பொருளையும் நீங்கள் கவனமாக வச்சுக்கணுங்க. அதுக்கு இடம் பொருளை இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஏற்கனவே திருமணம் முடிந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியங்கள் சற்று தாமதத்துடன் கிடைக்கும்.
அதே இது காசு பணம் பைனான்ஸு இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல் பண்ணுறவங்கெல்லாம் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். சுயதொழில் புரிபவர்களுக்கெல்லாமே சுயதொழிலில் சற்று கவனமுடன் கண்டால் பொருளாதார நிலை சீராக இருக்கும். படிக்கும் மாணவர்கள் சற்று கவனமுடன் படிக்க வேண்டும். உயர்கல்வி படிக்கும் மாணவரும் சரி, ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவரும் சற்று கவனமுடன் படிக்க வேண்டும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு சற்று வேலையில் எல்லாரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். வேலை தேடுபவர்கள் வந்து இந்த ஆண்டு ஏப்ரல் ஜூன் மாதம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதே திருமண வயதில் இருப்பவர்கள், வெகு நாட்கள் திருமணம் முடியாதவர்கள் கூட இந்த வருஷம் வந்து ஏப்ரலுக்குள்ள திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதுக்கு உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து வலிமையாக இருப்பது நற்பலன்களை செய்யும். அடுத்து 12ஆம் இடத்தில் வரும் கேது வந்து வெளியூர் சுற்றுப்பயணத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக தொடர்பான சுற்றுப்பயணத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. இந்த ஐடி சாஃப்ட்வேர் லைன் போன்ற துறைகளில் இருப்பவர்களாமே ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்களை உண்டாக்கும். கலைத்துறை சார்ந்தவர்கள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். அரசு காரியம், டெண்டர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களாமே சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு ஒரு 6 மாதம் கழித்து உங்களுக்கு நற்பலன்கள், பழைய பாக்கியங்கள்லாம் வசூலாகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு சற்று தாமதத்துடன் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். தங்கம், ஆடை ஆபரணம் போன்ற துறைகளில் இருப்பவர்களாகவே, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவங்களே கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். அதே இது வந்து நெருப்புடன் கூடிய பயர் ஒர்க் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுமே சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். அதே மாதிரி இளம் பருவத்தினர்களுமே வண்டி வாகனம் போக்குவரத்து இதில் எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. அதேமாதிரி வயதானவர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதாவது 60 வயது கடந்தவர்கள் புறாமே உடல் ஆரோக்கியத்தில், அதே மாதிரி வயதான தம் தாய் தந்தையர்களுக்கு இருக்கும்போது அவங்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அஷ்டமச்சனி காலங்களில் வந்து திருமணத்தை பலதரை யோசித்து முடிவெடுத்து பண்ணுவது சிறப்பாக இருக்கும். இந்த சிம்மராசி நேயர்கள் புறாமே இந்த ஆண்டு வணங்க வேண்டியது சனிக்கிழமை தோறும் காலை 9 to 10:30 கால பைரவருக்கு 2 மிளகு விளக்கு போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.